Hi friends and family, இன்றைக்கி நான் உங்களை கூட்டிகிட்டு போகிற ஒரு பிளேஸ் வந்து Wimsener Höhle. Wimsener Höhleனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனில் இருக்கிற ஒரே கேவு. இது உள்ளே வந்து நம்ம போட்டில் மட்டும்தான் போக முடியும். ஸோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு. இது வந்து ஃபுல்லாகவே வந்துட்டு லைம்ஸ்டோன் கேவு. இது உள்ளே வந்துட்டு ரொம்ப இருட்டாக இருக்கும். ஆனால் நம்ம பயப்பட வேண்டாம், ஏன்னா நம்ம கூட வந்து கைடு இருப்பாங்க. ஒரு 70 மீட்டர்ஸ் தான் நம்ம வந்து உள்ளே போவோம், அதுவும் போட்டில் போவோம். ஸோ இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு ரொம்ப கிளியராகவும் இருந்துச்சு. ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப அமைதியாக ப்ளசண்ட்டாக இருந்துச்சு இது உள்ளே போகும்போதே. இந்த கேவுக்கு வந்து ஒரு ஹிஸ்ட்ரி இருக்காமா. 1803 வந்து ஃப்ரைட் ரிச்ன்றவர் வந்து ஃப்ரைட் ரிச்ன்ற ஒரு கிங் வந்து இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணாராம். ஸோ அதனால் இதுக்கு வந்து இன்னொரு பேரும் இருக்குது, ஃப்ரைட் ரிச் ஹியோலே அப்படின்னு கூட அதை சொல்கிறாங்க. ஸோ இது உள்ளே பார்த்தீங்கன்னா அட் அ டைமில் ஒரு 2 போட்டு வந்து ஒன்று உள்ளே போகும், ஒன்று வெளியே வரும். ஸோ 2 ட்ரிப் மாதிரி பண்ணுறாங்க. ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. அங்கங்கே வந்து குகைக்கு மேலே வந்துட்டு சின்ன சின்ன ஹோல்ஸ் வச்சு அதோட வெளிச்சம் தான் உள்ளே இருந்தது. வெளியே வந்து 32 டிகிரி, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மைனஸில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே சில்லுன்னு இருந்துச்சு உள்ளே. ஸோ இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஜெர்மனியில் இருக்குது. ஸ்டுட்கார்ட்லேருந்து ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவலு. ஸோ சவுத் ஜெர்மனியில் இருக்கிறீங்க, சம்மர் டைமில் எங்கேயாவது வெளியே போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து போய் பார்க்கக்கூடிய ஒரு இடம். ரொம்பவே வந்துட்டு போனதுக்கு ஒர்த்தாக இருந்துச்சு. நாங்களும் அப்படி தான் பிளான் பண்ணி போயிருந்தோம். ஸோ ஓகே, கிட்ஸ் எல்லாம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்ட்டு தான் போனோம். இதுக்கு வெளியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்வாபியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. அங்கே வந்துட்டு ஃபுட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்வாபியன் ரெஸ்டாரண்ட்டில் அந்த ஸ்வாபியன்ஸ் ஃபுட்டு வந்து அவைலபிள். ஸோ நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபுட்டுமே ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. நாங்களும் அங்கே போய்ட்டு அந்த ஃபுட்டு ட்ரை பண்ணிட்டு வந்தோம். இது வந்து ஏப்ரல் டு அக்டோபர் மட்டும்தான் இந்த கேவ் வந்து ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா இது உள்ளே நம்மளால் போக முடியாது. ஸோ நீங்கள் சவுத் ஜெர்மனியில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சம்மருக்கு நீங்கள் அங்கே போயிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. நீங்களும் அங்கே போயிருந்தீங்களா, எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எனக்கு. பெஸ்ட் நீங்கள் போகிற மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணிக்கிறது வந்துட்டு பெஸ்ட் என்ன கேட்டால். ஏன்னா இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டனால நிறைய வந்துட்டு பைக் ரைடர்ஸ், சைக்கிள் ரைடர் இவங்க தான் நிறைய வர்றாங்க. ஸோ அவங்களோட கூட்டமே அங்கே பயங்கரமாக இருக்கும். நம்மளுக்கு அதனால் டிக்கெட் கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்து ஆன்லைனில் புக் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ நாங்கள் 12:30க்கு புக் பண்ணியிருக்கோம்னா கரெக்டாக நம்ம 12:30க்கு அங்கே இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து டைம் வச்சு தான் அந்த என்ன நம்மளை வந்து என்ட்ரே பண்ணுறாங்க. நீங்கள் 12:30க்கு நீங்கள் போகலை, 1 o'clock நீங்கள் போனாலும் உங்கள் ட்ரிப் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ கரெக்டான டைமுக்கு நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் ஃபோனில் கூட காமிச்சிக்கலாம். ஸோ நீங்கள் அப்படி பிளான் பண்ணி போனீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த கேவுக்கு மேலேயே நிறைய பேர் ட்ரெக்கிங்லாம் போனாங்க. நாங்கள் கிட்ஸை கூட்டிகிட்டு போயிருந்தனால நாங்கள் போக முடியல. ஏன்னா இங்கே பயங்கரமான வெயில். அந்த வெயிலில் 40 டிகிரி வெயிலில் இருந்த நம்மளுக்கு இங்கே 30 டிகிரி கூட சமாளிக்க முடியல ஜெர்மனியில்.